தமிழக மக்களே, பாலியல் வன்முறை பிரச்சனையினால் தமிழக சமூகமே நாசமாக போச்சு. பயமில்லாமல் பெண்கள் படிக்க முடியலை, வேலைக்கு போக முடியலை, ஆணாதிக்கத்தினுடைய அழிச்சாட்டியம் கூடி போச்சு. பாலியல் வன்முறையை பெண்களால் எதிர்கொள்ள முடியாது என்கின்ற ஆணாதிக்கம் வதந்தி பரப்பி அழிச்சாட்டியம் செய்து கொண்டிருக்கிறது. நான் நெய்தல் செயல் திட்டம் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல் எனும் தீர்வை ஏற்படுத்தி அதை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். தமிழக மக்களே, பெண்களே, நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐக்கானை தட்டிவிட்டு எனக்கு ஆதரவு அளிக்குமாறு மிகவும் உரிமையுடன் கேட்டுக்கொள்கிறேன். The Neithal work plan based on Thirukkural, the Liberty Act, the Constitution of India. இந்திய அரசியலமைப்பு தரும் தன் செயலுரிமை சட்டத்தின் வழிமுறையில் தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை எதிர்கொண்டு அளிக்கும் செயல் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. மாநில விழிப்புணர்வு தீர்வு பரிந்துரைகள். தமிழக பெண்களே, உங்களின் அறிவின் மீது ஆணாதிக்கம் செலுத்துகிற வன்முறைகளை நான் தனி ஒருவனாக எதிர்கொள்வேன். ஆணாதிக்கம் உங்கள் உடலின் மீது நிகழ்த்துகிற பாலியல் வன்முறையை நீங்கள் துணிவு கொண்டு எதிர்கொண்டு முறியடித்து உங்களின் இயல்பு வாழ்வின் அடிப்படை வாழ்வாதாரத்தையும் சுதந்திரத்தையும் உறுதி செய்து கொள்ள வேண்டும். இதுவே தீர்வுக்கான பரிந்துரைகள். தீர்வு பரிந்துரைகளை ஏற்போர் ஏற்க, மறுப்போர் மறுக்க, ஏற்போர் அதிகமெனில் தீர்வு ஏற்பட்டு பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமையும் உறுதியாக.